வணக்கம் மக்களே இது உங்கள் ஆர்மி ஸ்குவாடு இப்ப பார்த்தோம்னா நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு வந்துட்டு இருந்தேங்க வர்றவங்கள பார்த்து தோட்டம் தோட்டத்தை கட்டுறா தோட்டம் கிணத்துல பார்த்தோன்னே நம்ம ஊரோட அணு வந்துருச்சுங்க சரி கிணத்து தண்ணி ஃபுல்லாக இருந்தா போய் ஜம்ப் நல்லா ஜாலியாக குளிக்கலாம்ல அதுக்காக வேலை கட்டணும் பரவாயில்ல நம்ம ஜாலிதான் நம்ம முக்கியம் அதெல்லாம் நம்ம ஜாலி போய் எப்பயுமே சரி இந்த கிணத்துல தண்ணி இருக்கா பார்த்துட்டு அப்படியே தோட்டத்தை ஒரு ரவுண்டு போட்டு வந்துடுவோம் நம்ம பழைய அணுகுங்க அதெல்லாம் அதெல்லாம் பாக்குறதுக்கே தான் தோட்டத்துக்குள்ள போலாமா அளவுக்கு எதுவும் விடுறாங்க நம்ம ஏரியா இந்த மாதிரி வித்தியாசம் இல்லை திருப்பூர் போறதுக்கு அதிகமாக வீடு தான் பார்க்க முடியும் நாங்கள் சின்ன தோட்டத்தை பார்க்குறது பெரிய அசயம்ங்க அதெல்லாம் போய் பார்த்து வந்தலை கிணத்த பார்க்கறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்பெல்லாம் தண்ணியை இருந்தால் ஃபுல்லாக ஜாலியாக ரொம்ப ஆரம்பமாக இருக்குது தண்ணி கீழே இருக்கு ஆனா மேலே ஏற முடியாது தண்ணி நல்லாதுக்கப்புறம் ரொம்ப மேலே ஏறதுக்கு கஷ்டம்தாங்க தண்ணியை போல எ கிளீனா இருக்குன்னு கெட்டியா பிடிச்சிக்க செல்லு உள்ள விழுந்துடாம நாராயண போச்சுன்னா அவ்வளோதான் ஜவு கிழர் வேற லெவலில் இருக்காங்க கிழக்கு வேற லெவலில் வெறித்தரமா இருக்கு ஒரு செம்மையா இருக்கு கிளாரிட்டி இல்லை தண்ணி தெரியுமா தெரியல தக்காளிக்குள்ளே தக்காளியை பாக்கறதுக்கே அவ்வளோ அவர் இருக்கா

வந்தோம் வந்ததுனால நம்மளுக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு லாபம் கிடைச்சிருக்கு இன்னைக்கு வேலைக்கே போகல நேற்று வேலைக்கு இல்லை வேலை இல்லாம இருந்துச்சு நீ வீடியோ போட்டேன் இன்னைக்கு பாத்தீங்கன்னா வேலை இருக்கு காசு காசுல எடுக்க மாட்டான் இந்த செல்லு யாரும் அவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணா நானே அட்டன் பண்ணி கண்டிப்பா பேசுவேங்க பேசிட்டு இந்த காசை நான் வாங்கி கொடுத்துர்றேன் இந்த செல்ல நான் கொடுத்துட்றேன் இந்த செல் வேண்டாம் ஆஃப் பண்ணலாம் பண்ணலாமட்டேன் ஆன்ல தான் இருக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க யார் மிஸ் ஆச்சோ அவங்க செல்லு கால் பண்ணுங்க கொடுத்துருவோம் கம்மியாச்சு அப்புறம் அது பிரச்சனை இல்ல பார்த்தீங்களா இது ஆனில் தான் இருக்குது நீங்கள் கால் பண்ணுங்கள் இந்த செல்லை நீங்கள் கொடுத்துட்றேன் உங்களுக்கு ஆஃபெல்லாம் பண்ணல கார் கால் பண்ணுங்கள் இந்த கார் சொல்லலாம் எல்லாமே ஓகே இங்கே தான் இருக்குது ஓகே வச்சுட்டு போயிடலாங்க கம்பெனி போவாங்க போயிடுவாங்க அதனால தான் எடுத்துகிட்டு போகிறேன் கால் பண்ணவும் கொடுத்தாங்க ரொம்ப நல்லதுங்கிறதால எடுத்து பாக்கெட்டில் பத்திரமா பின்னாடி அந்த ஒயிட் கால் பண்ணி அங்கே தான் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் வந்து நான் கொடுத்துருவேன் கால் பண்ணுங்கள் ஓகே ஓகே பாய் பாய்